Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo லையும் இந்த தற்குறி அருணை பொறுத்தளவுல நான் நல்லவன்டா நம்புங்கடா, நான் நல்லவன்டா நம்புங்கடா அப்படிங்கிற அளவுக்கு கேவலமா நடிப்பை போட்டுக்கிட்டு இருக்கான். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா எப்பா ஒரு வழியா இந்த கிரிஞ்சு காதலுக்கு முடிவு கட்டிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி மக்களை பொறுத்தளவுல செம சந்தோஷத்துல இருக்கிறாங்க. அப்படி என்ன நடக்குது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த promo வை பொறுத்தளவுல டேஞ்சர் சோன்ல இருக்கிற போட்டியாளர்கள்ல யாரு வெளியே போவாங்க அப்படிங்கிற கேள்வியை விஜய் சேதுபதி கேக்குறாரு. இந்த வாரம் டேஞ்சர் சோன்ல இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா Bigg Boss வீட்ல கிரிஞ்சு காதல் சோடியா இருக்கிற தர்ஷிகா விஷால் இந்த ரெண்டு பேரையும் தான் டேஞ்சர் சோன்ல வச்சிருக்காரு. இந்த ரெண்டு பேர்ல இருந்து யாரு போவாங்க அப்படின்னு விஜய் சேதுபதி கேட்ட கேள்விக்கு அருணை பொறுத்தளவுல சார் விஷால் போறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அட தற்குறி, இந்த வாரம் பெஸ்ட் பெர்ஃபார்மரா நீதான்றா விஷால சொன்ன, கடந்த பத்து வாரங்களா விஷாலோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல இருக்குது அப்படிங்கிற மாதிரி பெஸ்ட் பெர்ஃபார்மருக்கு விஷாலோட பேரை சொல்லிட்டு இப்ப எதுக்காகடா இந்த வாரம் விஷால் வெளியே போவான்னு நீ நினைக்கிற? அதாவது உன்னை பொறுத்தளவுல நாங்கெல்லாம் சேஃப் கேம் ஆடல, நாங்கெல்லாம் குரூப் கேம் ஆடல அப்படிங்கறத நிரூபிக்கணும் அப்படிங்கறதுக்காக இந்த இடத்துலயும் அவன் மனசுல இருக்கிறது தர்ஷிகா தான் வெளியே போவாங்க அப்படிங்கிறது. இருந்தாலும் விஷாலோட பேரை சொல்றான். போதுண்டா உன்னோட நடிப்பு, உன்னோட முகத்திரையை தான் நேத்தைக்கான எபிசோட்லயே விஜய் சேதுபதி போட்டு கிழிச்சு எறிஞ்சிட்டாரு. எனக்கெல்லாம் நேத்தைக்கான எபிசோட் பார்க்கும்போது சார் அவன் தான் செத்துட்டாம்ல, செத்த பாம்பை போட்டு எதுக்கு சார் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது இந்த Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல ஒண்ணு முழு நேர பைத்தியமா இருக்குது. யாரு? ராணவ். எல்லாரும் வடக்க போனா நான் தெக்க தான் போவேன், அப்பனாதான் நான் தெரிவேன் அப்படிங்கிற மாதிரி பைத்தியம் மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கான். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா திருந்தாத பைத்தியம் அது அருண். அருணை பொறுத்தளவுல யாரு என்ன சொன்னாலும் நான் பைத்தியம் தான்டா, நான் நினைக்கிறதா நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி உளறிக்கிட்டு இருக்கான். பாக்குற நமக்கு தான் இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா தீபக்கை பொறுத்தளவுல சார் தர்ஷிகா தான் வெளியே போவாங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா எழுந்து நிக்கிற ரஞ்சித்தை பொறுத்தளவுல நாலாவது வாரத்துக்கு அப்புறமா தர்ஷிகா பெருசா எந்த பெர்ஃபார்மன்ஸும் பண்ணல, அதனால தர்ஷிகா வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித் சொல்றாரு. ஐயா ரஞ்சித், நீங்க அப்படியே அறுத்து தள்ளிட்டீங்களோ? வந்த முதல் நாள்ல இருந்து எந்த கண்டனுமே கொடுக்காம உள்ள உட்காந்துகிட்டு இருக்க, உனக்கெல்லாம் எவன் ஓட்டு போடுறான் அப்படிங்கறதே தெரியல. எங்களுக்கு தான் உன்னோட மூஞ்ச பார்த்தாலும் உன்னோட நடிப்பை பார்த்தாலும் செமகாண்டா இருக்குது. ஆமாம் தானங்க, ரொம்பவே நல்லவரா நடிச்சுக்கிட்டு இருக்காரு. எப்படி இவருக்கு கோவமே வராதான், இவர் ரொம்ப நல்லவரா. பார்த்தோம்ல, நாங்க பார்த்தோம்ல. ஆமாங்க, ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வு பண்ணதுக்கு அப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல ரொம்பவே போலியா இருக்கிறவங்க Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல சௌந்தர்யாவா இருக்கட்டும், ரயானா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், இந்த நாலு பேருமே கிளாஸ் பண்றாங்க. அந்த நேரம் இவருக்கு என்ன கோவம் வருது. இப்ப எதுக்காக இப்படி கை தட்டுறீங்க, உங்க கைத்தட்டலுக்கு என்ன அர்த்தம், Bigg Boss சொன்னதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கோவமா கத்துறாரு. யோ இதுதானே ஐயா, நீ எதுக்கியா முகமூடி போட்டுட்டு நான் நல்லவன், எல்லார் மேலயும் அன்பை மட்டும் தான் காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. அடுத்ததா முத்துக்குமரன் பேசுறாருங்க. முத்துக்குமரனை பொறுத்தளவுல தர்ஷிகா Bigg Boss வீட்டுக்குள்ள காணாம போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கிற எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தோம். அத இந்த வாரம் தர்ஷிகாவே உணர்ந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா முத்துக்குமரன் ரசிகர்களை பொறுத்தளவுல தர்ஷிகா வெளியே போனதுல செம ஹாப்பியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானங்க, முத்துக்குமரனை பொறுத்தளவுல நடந்த மேனேஜர் சர்வன் டாஸ்க்ல ஒரு தவறு பண்றாரு. ஜாலியா ஃபன்னா பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி பண்றாரு. அது ஒரு பிரச்சனையில போய் முடிஞ்சிருது. Bigg Boss பொறுத்தளவுல முத்துக்குமரன் பண்ண தப்புக்கு உங்க எல்லாருக்கும் தண்டனைப்பா, பாத்ரூமை லாக் பண்ண போறேன்னு சொன்ன உடனே இந்த அம்மாவை பொறுத்தளவுல முத்துக்குமரனை போட்டு பொல பொலன்னு பொழக்குது. இத சொல்லிதான் முத்துக்குமரனோட ரசிகர்களை பொறுத்தளவுல தர்ஷியாவை கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. அவனாவது என்டர்டைன்மெண்ட்டுக்காக ஏதோ ஒன்ன பண்ணான். உன்னை பொறுத்தளவு நீ என்ன கிழிச்ச? நீ எதையும் கிழிக்கல. எட்டு வருஷமா தம்பி தம்பின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்த ஒருத்த மேல உனக்கு எப்படி காதல் வரும்? அது மட்டும் இல்லாம அவனை பார்க்கும் போதே உனக்கு பொங்கிட்டு வருதுன்னு சொல்றியே, உனக்கே அசிங்கமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகாவை கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த promo வை பொறுத்தளவுல கடைசியா யாரு வெளியே போறாங்க அப்படிங்கறத பாப்போம் அப்படிங்கிற மாதிரி கார் எடுத்து நீட்டுறாரு. வேற யாரோட பேருங்க, தர்ஷிகாவோட பேர் தான் இருக்குது. இந்த வாரம் இரண்டாவது நபரா தர்ஷிகா வெளியேற்றப்படுறாங்க. Bigg Boss ரசிகர்களை பொறுத்தளவுல செம ஹாப்பியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இனி இந்த கிரிஞ்சு காதல் கண்டனை பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது தப்புங்க. விஷால் உள்ளதானே இருக்கான். அவனை பொறுத்தளவுல காமெடி அப்படின்னாலே மத்தவங்களை மார்க் பண்றது, இழிவுபடுத்துறது, கேவலப்படுத்துறது அப்படிங்கிறது தான் காமெடியே. இருந்தாலும் விஷாலுக்கு த்ரிஷா போனா என்ன, நயன்தாரா இருக்கிறாங்களே அப்படிங்கிறது தான் அவரோட மைண்ட் வாய்ஸ். தர்ஷிகா போனா என்ன, அன்ஷிதா இருக்கிறாங்க, சௌந்தர்யா இருக்கிறாங்க, யாரு கூடயாவது சேர்ந்து நான் கிரிஞ்சு கண்டென்ட் ஓட்டு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி விஷாலோட மனநிலை இருக்கும் அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல தர்ஷிகாவோட வெளியேற்றம் Bigg Boss ரசிகர்களுக்கு செம கொண்டாட்டமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல தர்ஷிகாவோட வெளியேற்றத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே இந்த தற்குறி அருணை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? உண்மையாவே விஷால் தான் வெளியே போவாருன்னு நினைச்சு அருண் பேசுறாரா, இல்லனா சிம்பத்திக்காகவும் நாங்க குரூப்பிசமா விளையாடல அப்படிங்கறத காட்டுறதுக்காகவும் போலியா விஷாலோட பேரை சொல்றாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.